ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டைலரிங் ஒர்க்கில் எங்களால் வந்து அதிகம் நேரம் மிஷினில் வந்து தைக்க முடியல, ரெஸ்ட்டே இல்லாமல் நாங்கள் அதிகமாக ஒர்க் பண்ணணும், உற்சாகமாக தைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ இந்த 5 நாள் மட்டும் நான் சொல்லக்கூடிய பயிற்சிகள் நீங்கள் எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் வந்து டைலரிங் ஒர்க்கில் உற்சாகமாக ஆர்வமாக செயல்பட முடியும். இப்போ மெயினாக வந்து ஃபேமஸாக டைலரிங் ஒர்க் பண்ணுறவங்ககிட்ட நீங்கள் கேட்டிருப்பீங்க, எப்படிங்க உங்களாலலாம் ஒரு நாளைக்கு 7-8 ப்ளவுஸ் 10 ப்ளவுஸ்லாம் தைக்க முடியுது, எப்படி இதில் வந்து ஆர்வமாக உங்களால் செயல்பட முடியுது, ஆனால் எங்களால் வந்து உடம்பு ஒத்துழைக்கலை, இதே போல் ஹார்ட் ஒர்க் பண்ணி தைக்க முடியல அப்படின்னு கேட்டிருப்பீங்க. ஆனால் அவங்க வந்து டைலரிங் ஒர்க்கில் இதே போல் நான் வந்து இரவு நேரங்களில் கண்ணு முழிச்சு தைச்சேன், இதே போல் ஹார்ட் ஒர்க் பண்ணி தைச்சேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ அவங்க என்னென்ன அதுக்கு பயிற்சிகள் எடுத்தாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்க மாட்டாங்க. மெயினாக வந்து டைலரிங் ஒர்க்கில் இதே போல் நான் கஷ்டம் அப்படின்னு சொல்லவே கூடாது. நமக்கு மெயினாக வந்து அதுக்கு ரொம்ப ஈஸி தாங்க, அதுக்கு இந்தந்த பயிற்சிகள் எடுத்தால் வந்து நம்மளால் உற்சாகமாக செயல்பட முடியும் அப்படின்னு சொன்னாவே அவங்களுக்கு ஒரு உற்சாகங்கிறது கண்டிப்பாக வந்துடும். மெயினாக வந்து ஆர்வத்தை தூண்டி விட்டுட்டாவே அந்த தூண்டுகோல் வந்து ஆர்வங்கிற தூண்டுகோலை நம்ம தூண்டி விடும் பொழுது அவங்களால கண்டிப்பாக வந்து உற்சாகமாக வந்து டைலரிங் ஒர்க்கில் செயல்பட முடியும். இப்போ மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சேனல்லேயே 65,000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க. அப்போ அந்த 65,000 பேர்த்துக்குமே டைலரிங் ஒர்க் ரொம்ப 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 பிடிச்சதுனால தான் பண்ணியிருக்கீங்க. இதில் ஒருத்தருக்கு கூட டைலரிங் ஒர்க் பிடிக்கல அப்படிங்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்போ அவங்க டைலரிங் ஒர்க்கை ரொம்ப ரொம்ப நேசிக்கிறாங்க. அப்போ அந்த 65,000 பேருமே உற்சாகமாக நீங்கள் செயல்படுறீங்களா அப்படின்னு கேட்டால் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30,000 பேர் செயல்படுவீங்க, 35,000 பேர் வந்து செயல்பட முடியாமல் இருப்பீங்க. அப்போ யார் யாருக்கு ஆர்வம் குறையுதோ அப்போ அவங்களுக்கெல்லாம் நான் தான் பயிற்சி கொடுத்தாகணும். இப்போ என்னை நம்பி வந்து என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களை நான் உற்சாகப்படுத்த வேண்டியது என்னுடைய கடமை. அப்போ கண்டிப்பாக வந்து டைலரிங் ஒர்க்கில் நீங்கள் நான் சொல்கிறக்கூடிய பயிற்சியை எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களால் உற்சாகமாக செயல்பட முடியும். மெயினாக வந்து நானும் அப்படி தான். இப்போ ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா என்னாலையும் வந்து உடல்நிலை எனக்கு வந்து ப்ராப்ளமாக இருந்தது பார்த்திங்க அப்படின்னா டைலரிங் ஒர்க்கு நல்லா வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி இரவு பகல் பார்க்காம நல்லா உழைச்சி ஹார்ட் ஒர்க் பண்ணி தைச்சிருக்கேன். இடையில வந்து ஹெல்த் ப்ராப்ளம் ஆகி என்னால் வந்து உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாமல் போயிடுச்சு. அப்போ சரியில்லாத போகும்பொழுது அதிகம் வந்து இடுப்பு பெயின், வயிற்று வலி இதே போல் இருந்ததுனால என்னால் செயல்பட முடியல. ஹாஸ்பிட்டல் போனால் ஒரு ரெஸ்ட் எடுங்க, இனிமேல் டைலரிங் ஒர்க் பண்ணாதீங்க, கொஞ்ச நாளைக்கு ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் பண்ணாதீங்க, விட்டுடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஓய்வாக நான் ரெஸ்ட்டு எடுத்தப்ப எனக்கு மனசுக்குள்ளே என்ன தோணுச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க வந்து நம்ம நல்லா உற்சாகமாக செயல்பட்டு ஒரு ஒர்க் பண்ணி வீட்லேயே வந்து வீடாக இருந்தாலும் கடையாக இருந்தாலும் நல்லா ஒர்க் பண்ணி நம்ம கை நிறையா வருமானம் வந்து நம்ம செலவு பண்ணுறது ஒரு விஷயம். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தவர்களை நம்ம எதிர்பார்க்கும் பொழுது ஃபேமிலி உள்ளவங்க அடுத்தவங்களையே நம்மளை வீட்டில் ஹஸ்பண்ட் யாராக இருந்தாலும் சரி அவங்க கையை நம்ம எதிர்பார்க்கும் பொழுது ரொம்ப நமக்கு குற்ற உணர்ச்சியாக தான் இருக்கும். அப்போ நான் வந்து முடிவெடுக்கிற ஒரு சூழ்நிலையில் தான் இருந்தேன். அப்போ வெளியில் வீட்லேயும் வந்து தைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் அங்கே போனாலும் வந்து உடல்நிலை ஹெல்த் சரியில்லை, தைக்காதீங்க, மிஷினில் இனிமேல் உட்காராதீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அடுத்தவங்களும் இதே போல் நீங்கள் தைக்கிறத விட்டுருன்னு அப்படின்லாம் சொல்லும் பொழுது என் மனசில் மட்டும் என்னால் ஜெயிக்க முடியும், டைலரிங் ஒர்க்கில் நான் சாதிக்க முடியும், டைலரிங் ஒர்க்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்போ என் மனசு உள் உணர்வு மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்துச்சு, கண்டிப்பாக உன்னால் மிஷினில் மறுபடியும் எழுந்திரிச்சு தைக்க முடியும், உட்காந்து தைக்க முடியுங்கிற ஒரு உணர்வு வந்துக்கிட்டே இருந்தது. அப்போ நம்ம ரெண்டில் ஒரு விஷயம்தான், உடலுக்கு தேவை ஓய்வா அல்லது உழைப்பா. அப்போ நம்ம மிஷினில் உட்காந்து உழைக்கணும் அல்லது நம்ம ஓய்வு எடுக்கணும், இது ரெண்டில் எது முடிவு பண்ணணும் அப்படின்னு என் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருந்தது. அப்போ நம்ம ஒன்று மட்டும் சொல்கிறேன் பாருங்கள், நம்ம காற்றடிக்கும் திசையை வந்து காற்றடிக்கிறத நம்மளால் மாற்ற முடியாது. ஆனால் வந்து நம்ம எந்த திசையை நோக்கி போகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறது நம்ம கையில் தான் இருக்குது. அப்போ நம்ம தான் முடிவு பண்ணணும், உழைப்பா ஓய்வா அப்படின்னு முடிவு எடுக்கும் பொழுது எனக்கு உழைக்கிறது வேணும், நான் கண்டிப்பாக மிஷினில் உட்காந்து தைக்க முடியும், நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி என்னால் உழைக்க முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து அதில் கவனமாக இருந்தேன். அப்போ அதுக்குள்ள பயிற்சியை நம்ம எடுக்கணும், நம்ம மிஷினில் மீண்டும் எழுந்து வந்து தைக்கணும். அப்போ நம்ம ஹெல்த்தில் என்ன ப்ராப்ளம், அப்போ எனக்கு ஹெல்த்தில் வந்து கால்சியம் சத்து குறைவாக இருக்குது, ரத்த அணுக்கள் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ இதை இரண்டுக்கும் நம்ம தகுந்த உணவை சாப்பிடணும். இப்போ நிறையா தோழிகள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு மனசு ஒத்துழைப்பு கொடுத்தாலும் உடல்ங்கிறது ஒத்துழைப்பு கொடுக்கவே கொடுக்காது. அப்போ உடல் ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படின்னா நம்மளால் வந்து மிஷினில் உட்காந்து தைக்க முடியாது. அப்போ நம்ம உடல் ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னா நம்ம உடலுக்கு நம்ம பயிற்சி கொடுக்கணும். அப்போ நம்ம உடலுக்கு பயிற்சி கொடுக்கணும்னா நல்லா வந்து ஹெல்த்தான உணவு நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கணும். நிறைய பேர் அவங்க உடல்நிலையை கவனிக்கிறதே இல்லை. நானும் அப்படி தான் தையல் வேலை, டைலரிங் ஒர்க்குன்னு சொல்லிட்டு ஹெல்த்தான உணவு இதே போல் எடுக்காதனால தான் என்னால் வந்து உற்சாகமாக என்னால் செயல்பட முடியல. மறுபடியும் ஏதாவது உடம்புல வந்து நமக்கு மிஸ்டேக் வரும் கண்டிப்பாக. நீங்கள் வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து வீட்டில் ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் கரெக்டாக 9 மணிக்குள்ளே நான் வேலையை முடிச்சுட்டு டைலரிங் மிஷினில் உட்கார ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஷார்ப்பாக அந்த 9 மணிக்கெலாம் கரெக்டாக வந்து நம்ம மிஷினில் உட்காந்துடணும். இதே வந்து நீங்கள் நினைக்கலாம், அதெல்லாம் எங்களால் சாத்தியப்படாதுங்க, நான் 9 மணிக்குள்ளே என்னால் வந்து மிஷினில் தொடர்ச்சியாக உட்கார முடியாது, எனக்கு வீட்டு வேலைகளே நிறையா இருக்குது, என்னால் வந்து அந்த டைமில் ஷார்ப்பாக உட்கார முடியாது அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா அப்போ வந்து உங்களால் எதுவுமே செயல்பட முடியாது. அந்த பயிற்சிங்கிறது என்ன, அந்த டைம்னா அந்த டைமுக்குள்ளே நம்ம முடிக்கணும், அந்த வீட்டு வேலையை முடிச்சுட்டு ஷார்ப்பாக உட்காரணும். இதே வந்து இப்போ வெளியில் வந்து கடை வச்சு ஸ்டிச் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த 9 மணினா 10 மணிக்கு கடையை ஓப்பன் பண்ணி தைக்க ஆரம்பித்தாங்கன்னா அதே போல் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதே போல் தான் நம்ம வீட்டில் இருக்கவங்களும் 9 மணினா அந்த 9 மணிக்குள்ளே வீட்டு வேலை எல்லா இதுவுமே முடிச்சுட்டு, அதே வந்து உங்களால் கொஞ்சம் அதிகம் எனக்கு வீட்டு வேலைகள் இருக்குங்க அப்படி நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 10 மணிக்குள்ளே ஷார்ப்பாக முடிச்சிருங்க. எல்லா வீட்டு வேலையிலும் 10 மணிக்குள்ளே முடிச்சுட்டு இதே வந்து நீங்கள் 10 மணிக்கு மிஷினில் உட்காடுறீங்க அப்படின்னா நீங்கள் 1 மணி வரைக்கும் தொடர்ந்து செயல்படணும். அப்போ 1 மணி வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து எனக்கு செயல்பட வந்து எனக்கு ஒரு சோம்பேறித்தனமாக இருக்குது, மலப்பாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இப்போ எனக்கு வந்து மியூசிக் கேட்டுக்கிட்டு ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அதே போல் உங்களுக்கு பிடிச்சது மியூசிக் கேட்டுக்கிட்டு தைக்கிறது பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இதே போல் பாட்டு ஏதாவது சாங்ஸ் கேட்டுக்கிட்டு கூட உற்சாகமாக உங்களால் செயல்பட முடியும். ஆனால் அந்த 1 மணி வரைக்கும் வேறு எந்த சிந்தனைகளும் உங்கள் மனசில் வரவே கூடாது. சிந்தனைகளை மட்டும் நம்ம ஒருநிலைப்படுத்தணும். ஓவர் திங்கிங் அதிகம் இருந்துச்சுனாலும் நம்மளால் உற்சாகமாக செயல்பட முடியாது.
இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கே வந்து உடல் வலிக்குதே, எனக்கு பெயினாக இருக்கே அப்படின்னு சொல்லி நான் எனக்கு உடல் வந்து ஓய்வை தேடுதேன்னு சொல்லி நான் ஓய்வெடுத்து ரெஸ்ட் எடுத்திருந்தேன் அப்படின்னா ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மிஷினில் உட்காராதன்னு சொன்னாங்க. அப்போ நான் உட்காராத ஓய்வெடுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தேன்னா இப்போ டைலரிங் ஒர்க்கில் இந்த அளவுக்கு என்னால் வந்திருக்க முடியாது, சாதிச்சிருக்க முடியாது. அப்போ நம்ம இந்த டைலரிங் ஒர்க் கற்றுக்கிறவங்க எல்லாமே சாதிக்க பிறந்தவங்க தான். அப்போ கன்ஃபார்ம் வந்து உங்களாலையும் வந்து உற்சாகமாக செயல்பட முடியும். இந்த உலகிலேயே மிகவும் சக்தி வாய்ந்தது எது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம உழைப்பும் நம்மளது ஆழ்மனம் தான். ஆழ் மனசில் வந்து நம்ம எப்போ என்ன பதிவு செய்கிறோமோ அதே மாதிரி தான் நடக்கும். நீங்கள் பாசிட்டிவாக பதிவு செஞ்சீங்க, என்னால் முடியும் அப்படின்னு பதிவு செஞ்சீங்க அப்படின்னா அதே படி தான் நம்ம செயல்படுவோம். இதே முடியாதுன்னு உங்கள் ஆழ்மனம் சொல்லிக்கிட்டே இருந்ததுன்னா நம்மள முடியவே முடியாது. நம்ம சோம்பேறித்தனம் நம்மளை வாட்டிக்கிட்டே தான் இருக்கும், துவட்டிக்கிட்டே இருக்கும், நம்மளால் உற்சாகத்தை தடுத்துக்கிட்டே தான் இருக்கும். முடியும்னு சொல்லி நீங்கள் கடினமாக உழைச்சி பாருங்கள், எல்லாமே சாத்தியப்படக்கூடியது தான். நமக்கு கிடைக்கும். கடினமானது என்று தெரிஞ்சும் நம்ம அந்த ஒர்க்கை செய்யாமல் இருக்கக்கூடாது. எதாக இருந்தாலும் என்னால் முடியும், முடித்து காட்ட முடியும், என்னால் வந்து ஒரு நாளைக்கு 7-8 ப்ளவுஸ் தைக்க முடியுங்க, என்னால் முடியாதது வேறு யாரால் முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுக்குள்ளேயே வந்து உற்சாகப்படுத்திக்கிங்க. உங்களுக்கு உற்சாகப்படுத்துறது நானும் வேறு யாரோ கிடையாது, உங்கள் வீட்டில் உள்ளவங்களும் கிடையாது. நீங்கள் முடிவெடுக்கணும். நீங்கள் வந்து உறுதியாக கன்ஃபார்மாக வந்து நான் அந்த இதில் வந்து பின்வாங்க மாட்டேன், நான் களத்தில் இறங்குறேன், என்ன ஆனாலும் ஆகட்டும், நான் களத்தில் இறங்கி ஒரு கை பார்க்குறேன், இந்த மிஷினில் நான் உட்காந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி தைக்கிறேன், என்னால் சாதிக்க முடியும், எனக்கு தூண்டுகோலாக நானே இருக்கேன், என்னுடைய மன வலிமையோடு நான் போராடுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் ஹார்ட் ஒர்க் பண்ணி கடுமையாக உழைக்க ஆரம்பிங்க. அப்புறம் பாருங்கள், தன்னால் உங்களுக்கு எந்த பயிற்சியுமே தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக டெய்லியும் நீங்கள் உற்சாகமாக செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. உங்களால் வந்து உங்கள் வீட்டில் உள்ளவங்களே தைக்காதுன்னு சொன்னால் கூட நான் தைப்பேன், என்னால் முடியும், எனக்கு வந்து ஹெல்த்து நல்லா இருக்குன்னு சொல்லி டெய்லரிங் ஒர்க்கில் நிறைய சம்பாதிக்கலாம், நிறைய வருமானம் இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு டைலரிங் ஒர்க்கில் வேலை வரல, வருமானம் வரல, எனக்கு துணி தைக்கிறதுக்கு வரலன்னு சொல்லி ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. ஒன்றும் இல்லை, இப்போ இந்த ஒரு ஐடியா கூட நான் சொல்கிறேன், அதே போல் கூட நீங்கள் செய்யலாம். இதே வந்து என்கிட்ட ஒரு 5 ப்ளவுஸ் தைச்சா இதே போல் ஃபேன்சி ஐட்டம் பொருள் இருக்குது பார்த்தீங்களா, இதே போல் வளையல், தோடு, இதே போல் நீங்கள் ஏதாவது என்கிட்ட ஒரு 5 ப்ளவுஸ் தைக்கிறவங்களுக்கு இந்த வளையல் ஃப்ரீ, என்கிட்ட இதே போல் நீங்கள் ப்ளவுஸ் தைச்சிங்கன்னா இதேமாதிரி கம்மல் ஃப்ரீ, இதே போல் ஒரு ஆஃபர் மாதிரி போட்டு பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக வேலை அதிகம் வந்துட்டு போகுது, ஆர்டர்ஸ் வந்து அதிகம் வரும். நீங்கள் உற்சாகமாக செயல்படலாமே. நம்ம சம்பாதிக்கணும், நம்ம வந்து ஒரு தொழிலை கற்றுக்கிட்டு இதில் சாதிக்கணும், ஜெயிக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா ஏதாவது மைண்டில் யோசிங்க. யோசித்து இதை எப்படி நம்ம இந்த தொழிலை டெவலப் பண்ணலாம், நம்ம எப்படி எனர்ஜியாக வந்து நம்மளால் செயல்படலாம் அப்படின்னு நினச்சி பாருங்கள். நல்லா திங்க் பண்ணி பாருங்கள், எப்படியாவது உங்களால் சாதிக்க முடியும். அது இல்லாத பார்த்தீங்க, உங்களுக்கு உடல் ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா நல்லா வந்து நீர் சத்து உள்ள உணவுகள் எடுத்துக்குங்க, நல்ல ஹெல்த்தான உணவுகள் சாப்பிடுங்க. அது இல்லாத பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு டைமாவது ஒரு சொம்பு தண்ணி குடிங்க. குடிச்சிக்கிட்டே இருங்க. நீர் சத்து நம்ம உடம்புல வந்து இறங்க இறங்க உங்களுக்கு வந்து உற்சாகங்கிறது ஆட்டோமேட்டிக்காக தானே வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் பாருங்கள் உங்களால் உற்சாகமாக எப்படி செயல்படுறீங்கன்னு. உழைப்பவர்கள் கையில் தான் இந்த உலகமே இயங்கிக்கிட்டு இருக்குது. எப்பயுமே நம்ம உழைக்கிறதுக்கு மட்டும் நம்ம ஒரு பொழுதும் தயங்கவே கூடாது. நம்ம அனைவருமே தையல் தொழிலில் சாதிக்க பிறந்தவங்க. நம்ம தொழிலில் வேகம் மட்டும் இருந்தால் போதாது, விவேகத்தோடு நம்ம உழைக்கணும். உங்கள் மனசுக்குள்ளே முடியாதுங்கிற ஒரு நோயை முதல்ல நம்ம முறியடிங்க. எப்பயும் உங்களுக்கு முதல் பயிற்சி என்ன அப்படின்னா, நமக்கு ஒவ்வொருத்தருக்குமே ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்குக்கு மேலே சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்குது. ஏன் இங்கே சொல்லப்போனால் நிறைய இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, ஏதாவது ஒரு ஃபேமிலி ப்ராப்ளம், இதே போல் ஏகப்பட்ட பிரச்சனைகளை போட்டு நம்ம அந்த மைண்டுக்குள்ளே போட்டு நம்ம குழப்பிக்கிட்டு இருக்கிறதுனால தான் நம்மளால் தொடர்ந்து வேலை செய்ய முடியல. நிறைய பேத்துக்கு இந்த ப்ராப்ளம். நமக்கு சிந்தனை தான் நம்மளை செயல்பட விடாமல் தடுக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மெயினாக நம்மள சிந்தனைகள் தான். அப்போ நம்ம மனசுக்குள்ளே இருக்க நோயை நம்ம தான் வந்து அகற்றணும். அப்போ இந்த பயிற்சியை நீங்கள் கண்டிப்பாக எடுங்க. மனசை மட்டும் எப்பயுமே ஒருநிலைப்படுத்துங்க. ஒருநிலைப்படுத்தி என்னால் வந்து ஜெயிக்க முடியும், என்னால் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பாசிட்டிவாக நினைங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ, என்ன விதை போடுறோமோ அந்த விதை தான் மரமாக வரும். அப்போ நம்ம நெகட்டிவாக நினச்சா எதுவுமே நெகட்டிவாக தான் நடக்கும். பாசிட்டிவாக நினச்சா எதுவுமே நமக்கு பாசிட்டிவாக தான் நடக்கும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் மனப்பயிற்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் மனசில் ஹெல்த்தே முடியலனா கூட உங்கள் மனசில் கம்பீரமாக என்னால் சாதிக்க முடியும் அப்படின்னு நினச்சி பாருங்கள். நினச்சி பார்த்து ஒவ்வொரு அடி நீங்கள் எடுத்து வச்சு பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி எடுத்து எடுத்து பாருங்கள். உங்களுக்கு உற்சாகங்கிறது தன்னால் வந்துடும். நீங்களாம் ஒரு நாளைக்கு ஒரு 8 ப்ளவுஸ் 10 ப்ளவுஸ் எல்லாருமே தைக்கக்கூடியவங்க தான். டைலரிங் ஒர்க் பிடிக்காதவங்க யாருமே இந்த தொழில் கற்றுருக்க மாட்டாங்களே. கற்றுக்கிட்டு எதுக்கு பிறகு வந்து வேறு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா, ஹெல்த்து சரியில்லைன்னா அந்த ஹெல்த்தில் வந்து நமக்கு என்னென்ன மிஸ்டேக்குங்கிறது அதுக்கு உள்ள ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு நம்ம கண்டிப்பாக வந்து இந்த தொழிலில் செயல்பட முடியும். அதுவும் செயல்பட்டு நீங்கள் ஒரு நாளைக்கெல்லாம் 10 ப்ளவுஸ்லாம் தைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே ஏதாவது ஒன்று சாதித்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடும். உங்கள் மனசுக்குள்ளே எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம ஒரு நாளைக்கு நீங்கள் 10 ப்ளவுஸ் தைச்சி பாருங்களேன், அன்னைக்கு எதையோ நம்ம சாதிச்சிட்டோம் அப்படின்னு கத்தி சொல்ல தோணும். நல்லா வேகமாக சத்தம் போட்டு நான் ஒரு நாளைக்கு 10 ப்ளவுஸ் தைச்சிட்டேன் அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளேயே கத்தி சொல்லுங்கள். நல்லா உற்சாகமாக சொல்லுங்கள். நல்லா வந்து என்னால் சாதிக்க முடியும், இனிமே எனக்கு நம்பிக்கைங்கிறது வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நல்லா சத்தமாக வந்து கத்தி சொல்லுங்கள். அப்போ உங்களுக்குள்ள ஒரு எனர்ஜிங்கிறது அன்னைக்கு வரும் பாருங்கள். அப்போ உங்களுக்கு ஒரு எனக்கெல்லாம் மொத மொத ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் 10 ப்ளவுஸ் தைச்ச அன்னைக்கெலாம் ரொம்ப எதையோ சாதித்த ஒரு நம்பிக்கை, ஒரு பலங்கிறது, மனபலங்கிறது அவ்வளோ ஒரு உற்சாகமாக இருந்தது. அப்போ 10 ப்ளவுஸ் நீங்களும் தைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்குள்ளேயும் வந்து ஒரு ரிவார்டு மாதிரி கொடுத்துக்குங்க. அப்போ வந்து உங்களுக்கு உற்சாகங்கிறது ஆட்டோமேட்டிக்காக தன்னால் வந்து ஆர்வங்கிறது கன்ஃபார்ம் வந்துடும். வந்து
பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு
எந்த வேலை செஞ்சாலுமே மலைப்பாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஒரு வீட்டு வேலை செய்கிறதுக்கு கூட மலைப்பாக இருக்கும். ஒரு சில பெண்களுக்கு சமைக்கணுமா அதுக்கு டயர்டாக மலைப்பாக இருக்கும், பாத்திரம் கழுவணுமா அதுக்கு மலைப்பாக இருக்கும், துணி கசக்கணுமா அதுக்கு மலைப்பாக இருக்கும். எனக்கு வந்து நான் தைக்க வேண்டிய வேலை எனக்கு மலையை போல் குமிஞ்சு கிடக்கு, ஆனாலும் வந்து என்னால் செயல்பட முடியல, எனக்கு வந்து குழப்பமாக உள்ளது, எதை செய்யறது எதை பண்ணுறது அப்படிங்கிறதே தெரில. வீட்டு வேலையை ஒர்க் பண்ணுறதா அல்லது வந்து டைலரிங் மிஷினில் ஆர்வத்தை செலுத்துகிறதா அல்லது குழந்தைகளை நான் பார்த்துக்கிறதா, இப்படிலாம் இருக்கும் பொழுது என்னால் வந்து என் மனசு வந்து ஒருநிலைப்படுத்த முடியல, எனக்கு கன்ஃபியூஷன் குழப்பங்கள் அதிகமாக இருக்குது, என்னால் எந்த ஒர்க்குமே செயல்பட முடியலைங்க, இதுக்கெல்லாம் நான் எப்படி தான் நான் பயிற்சி எடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கான பயிற்சி டைம் மேனேஜ்மெண்ட்டு தான். அப்போ அந்த டைமை நீங்கள் கணக்காக வந்து டைம்ங்கிறது நமக்கு ரொம்ப கம்மி தான். நம்ம தூங்கின நேரம் போக குறைந்தபட்சம் பெண்களுக்குன்னு எடுத்துக்கும் பொழுது ஒரு 12 மணி நேரம் 13 மணி நேரம் தான் நமக்கு டைம் கிடைக்கும். அந்த டைமை தான் நீங்கள் கணக்கு பண்ணணும். இந்த டைமை கணக்கு பண்ணி ஒன்று ஒன்றுக்கும் டைமை நீங்கள் ஒதுக்குங்க. அப்படி தான் நீங்கள் பயிற்சி எடுத்தாகணும். இதே வீட்டில் தைக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் டைம் மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த வேலையும் மலப்பாக நம்ம நினைக்கவே கூடாது. பிரிச்சுக்கிங்க, நான் இந்த டைமுக்குள்ளே இந்த வேலையை ஒர்க்கை நான் பண்ணிவிடுவேன், இந்த டைமுக்குள்ளே இந்த ஒர்க் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீட்டில் பார்க்குறோம், மொபைலை நோண்டிக்கிட்டே ஏதாவது பார்த்துட்டே வீடு பெருக்கிறது என்ன, அதுலேயே வந்து கவனம் ஒன்றில் வந்து நம்ம கவனம்னா அந்த ஒன்றில் மட்டும் நம்ம கவனத்தை செலுத்தணும். அப்போ நம்ம மனசு இங்கே பார்க்கும்போது அந்த ஃபோனை பார்க்க தோணுமா, மொபைலை பார்க்க தோணுமா, வீடியோ பார்க்க தோணுமா, அல்லது வேறு செயல்பட முடியுமா சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ இதே போல் கவனத்தை மட்டும் நம்ம ஒருநிலைப்படுத்தி ஒரு இதில் வந்து செயல்படணும். ஒரு ஆள் வந்து பல வேலைகள் பார்க்குற மாதிரி ஒரு வேலையில் நம்ம செயல்பட்டால் தான் அந்த ஒரு வேலையும் உருப்படியாக செய்ய முடியும். இதே வந்து நான் ஒரு வேலையை செய்கிறேன்னு சொல்லி 4-5 வேலையை நீங்கள் ஒன்றா போட்டு செஞ்சீங்க அப்படின்னா எந்த வேலையுமே வந்து நம்மளால் உருப்படியாக செய்யவே முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா பாத்திரமும் கழுவணும் சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சமையலில் ஒரு வேலை பார்க்குறது, பாத்திரம் கழுவுறது ஒரு வேலை, துணி கசக்கிறதுன்னு அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு 4 வேலையும் நீங்கள் ஒன்றா போட்டு கன்ஃபியூஷன் பண்ணி குழப்பமாக இருக்கும் பொழுது அப்போ எந்த வேலையும் உருப்படியாக இருக்கவே இருக்காது. பிளான் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் தைக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வேலையை இந்த டைமுக்குள்ளே நான் முடிச்சிருவேன், அந்த ஒரு வேலையில் மட்டும்தான் கவனமாக இருக்கணும். பல வேலையில் நமக்கு இந்த சிந்தனை போகவே கூடாது. இந்த டைமுக்குள்ளே நான் இந்த வேலை செஞ்சு முடிச்சிருவேன், இந்த ஒர்க் இந்த டைமுக்குள்ளே நான் பண்ணி முடிக்க முடியும் என்னால் அப்படின்னு சொல்லி டைமை பிரித்து பிரித்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிரித்து செஞ்சு பார்த்துட்டு இந்த டைம்லேருந்து இந்த டைமுக்குள்ளே என்னால் வந்து நான் டைலரிங் ஒர்க் என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அப்படி நினச்சி பாருங்கள். இதே வந்து நீங்கள் துணி தைக்கும்போது உங்களுக்கு சோம்பேறித்தனம், இடையில வந்து மலப்புத்தன்மை வந்துருச்சு அப்படின்னா வீட்டு வேலையை பார்க்க போகலாம். நீங்கள் தாராளமாக அந்த டைமில் வந்து இதே உங்களுக்கு ரொம்ப சோம்பேறித்தனம், மலப்புத்தன்மை, டயர்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் பாத்திரம் கழுவுற வேலை இதே போல் இருந்து நீங்கள் பார்க்கும்பொழுது அப்போ அந்த டயர்டுங்கிறது போயிடும். அதுக்கு பிறகு வந்து நீங்கள் உட்காந்து நீங்கள் இதே உங்களுக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இரவில் வந்து தைக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
நைட்டில் வந்து உங்களுக்கு நல்ல வேலை ஓடும். ஆனால் பகலில் தைக்கிறதுக்கு வேலை ஓடவே ஓடாது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இரவில் தான் அதிகமாகவே ஸ்டிச் பண்ணுவாங்க. அப்போ பகலில் கண்டிப்பாக உங்களுக்கு டயர்டுங்கிறது இருக்கும். அப்போ இரவில் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணும் பொழுது அதிக நேரம் கண்ணு முழிச்சு தைக்கும் பொழுது பகலில் வந்து நமக்கு சோம்பேறித்தனங்கிறது கண்டிப்பாக வரும். அப்போ வந்து ஒரு குட்டியாக கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கூட நீங்கள் ஆர்வமாக செயல்பட ஆரம்பிக்கலாம். அப்போ வந்து ரொம்ப டயர்டு ஆகும் பொழுது அப்போ நீங்கள் ரொம்ப மல்லு கட்டி உடம்பு இது பண்ணும் பொழுது நமக்கு ஒரு சோம்பேறித்தனம் சோர்வுங்கிறது அப்போ கொஞ்சம் நேரம் பிரேக் எடுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஓய்வு எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு நம்ம ஹெல்த் வந்து கொஞ்சம் ஆரோக்கியமாக செயல்பட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் உற்சாகமாக செயல்பட ஆரம்பிக்கலாம். இப்படி தான் வந்து நீங்கள் டைம் மேனேஜ் பண்ணி வேலையை பிளான் பண்ணி எப்பயுமே திட்டம் போடுங்க. திட்டமிட்டு நீங்கள் செய்யுங்க, எல்லா வேலையுமே சாத்தியப்படும். எதுவுமே நம்மளால் உற்சாகமாக கண்டிப்பாக உங்களால் செயல்பட முடியும்.
நிறைய பேர் நினைக்கிறது என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் எனக்கு எந்த விஷயமும் நல்லதாகவே நடந்ததில்லை, எனக்கு எப்பயுமே நான் முயற்சி பண்ணுறேன், ஆனால் எனக்கு தோல்விகள் மட்டும்தான் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. நைட்டில் தூங்க போகிறேன், பல சிந்தனைகள் வந்துக்கிட்டே இருக்குது, நான் நினைக்கிறது எதுவுமே என்னால் சக்ஸஸ் பண்ண முடியல அப்படின்னு உங்கள் மனசில் பல சிந்தனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். நாளைக்கு நான் கடுமையாக அதிக துணி தைப்பேன், நாளையிலேருந்து பாருங்கள் நான் எப்படி தைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம நைட்டில் வந்து நினச்சிட்டு தூங்குவோம். ஆனாலும் நான் மறுநாள் பார்த்திங்கன்னா எந்த ஒரு மாற்றமே நம்மக்கிட்ட தெரியவே தெரியாது. கடினமாக உழைக்கணும் அப்படின்னு நினைப்போம், ஆனாலும் எந்த ஒரு மாற்றமும் டிஃப்ரெண்ட் எதுவுமே தெரியாது. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா நமக்கு சோம்பேறித்தனம். இந்த சோம்பேறித்தனத்தை நான் வந்து நம்ம முற்றிலும் வந்து அகற்றணும். அப்போ சோம்பேறித்தனம் இல்லாமல் நம்ம உற்சாகமாக செயல்படும் பொழுது அப்போனா நம்ம ஒவ்வொருவருமே சோம்பேறித்தனம் இல்லாமல் உழைக்கும் பொழுது நம்ம லைஃப் வந்து எத்தனை மடங்கு உயரும் பாருங்கள். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து நம்ம பண உதவியோ ஹெல்ப்போ பண்ணுறதுனால அவங்களால வெற்றி அடைய முடியாது. இதே போல் நம்மளை அவங்கள உற்சாகப்படுத்தி ஒரு சில பயிற்சிகள் நம்ம கொடுத்தோம் அப்படின்னாவே அவங்க லைஃப்பில் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அவங்க தொழிலாக இருந்தாலும் சரி, லைஃபாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவான எண்ணங்களை அவங்களுக்குள்ளே நம்ம விதைக்கணும். நெகட்டிவான எண்ணங்களை வந்து அவங்களுக்குள்ளே விதைச்சோம் அப்படின்னா அவங்களால வந்து செயல்பட முடியாது. அப்போ பாசிட்டிவாக நல்ல பயிற்சியோடு இதே போல் 4 வார்த்தைகள் பேசும்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக உங்களால் தொடர்ந்து செயல்பட முடியும். அதுக்கு தான் நான் இதே போல் வீடியோக்கள் வந்து இடையில இடையில உங்களை உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கேன். இப்போ என்னை நம்பி 65,000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த 65,000 பேரையும் நான் உற்சாகப்படுத்தி உங்கள் எல்லாத்தையும் வந்து நான் என்னால் செயல்பட வைக்க முடியும். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கு என்னுடைய சப்போர்ட் எப்பயுமே இருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். Bye friends.